ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. அன்பும் பண்பும் அறநெறியும் ஒழுக்க நெறியும் ஆன்மீக நெறியும் பொருந்திய ஆத்ம உணர்வுள்ள அன்பர்களே, இன்று முக்கியமான ஒரு விளக்கம், live in the present moment என்று கூறுவார்கள். நிகழ்காலத்தில் வாழ வேண்டும், அதுவே தியானம், அதுவே முக்தி என்று ஒரு பிலாசபி, ஒரு தத்துவம் உள்ளது. அது பல இடங்களில் வந்து கொண்டே இருக்கும். இங்கே ரமணருடைய உள்ளது நாற்பதிலும் ரமணருடைய பல நூல்களிலும் அது வரும். ஆனால் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விளக்கம். ஒரே விஷயத்திற்கு பல விளக்கங்கள் கொடுக்கலாம். அதுபோல தன்னைத்தான் அறிவது என்பதுதான் நோக்கமெனில் இது ஒரு கோணத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு விளக்கம். தன்னைத்தான் அறியும் போது நிகழ்காலத்தில் வாழ்வது என்பது இருக்கும். நிகழ்காலத்தில் நின்று அந்த உள்ளுணர்வு இருக்குமானால் அது தன்னைத்தான் உணர்ந்த நிலை, யோக நிலை என்றும் சொல்லலாம். இதுதான் அதனுடைய அடிப்படை விளக்கம். இப்போ இதை பதினைந்தாவது செய்யுள்ள பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அழகாக கூறுகிறார். நிகழ்வினை பற்றி இறப்பெதிர்வு நிற்ப நிகழ்கால் அவையும் நிகழ்வே நிகழ்வொன்றே இன்றுண்மை தேராது இறப்பெதிர்வு தேர உணல் ஒன்றின்றி என்ன உணல். இதுதான் அதனுடைய செய்யுள். இப்போ அந்த செய்யுள் பிரிக்கப்பட்டுள்ளதை பாருங்கள். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர்வு நிற்ப, மூன்று காலம் உண்டது. நிகழ்காலம், இறப்பு, எதிர்காலம் என்று மூன்று காலம் உள்ளது. இறப்பு, எதிர்வு, இறந்த காலம், எதிர்காலம். இப்போ நிகழ்வினை பற்றி நிகழ்காலம் என்று ஒன்று இருப்பதனால அதை கம்பேர் பண்ணி நம்ம நேற்று என்று சொல்லலாம், சென்ற வருடம் என்று சொல்லலாம். எப்படி இருந்தாலும் நிகழ்காலம் என்று ஒன்று இருப்பதனால தான் எதிர்காலமும் இறந்த காலமும் இருக்கின்றன. நிகழ்கால் அவையும் நிகழ்வே.
இப்போ என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் இறந்த காலமாகிறது. அதுதான் ஒரு காலத்துல எதிர்காலமாக இருந்திருக்கிறது. இந்த கணம் என்பது, இந்த நாள் என்பது நாளைக்கு எப்படி இருக்கும்? இறந்த காலமாக இருக்கும். நாளை என்பது இந்த காலத்திற்கு, இந்த நிகழ்காலத்திற்கு ஒப்பிட்டால் அது என்ன? அது எதிர்காலம். ஆகவே எதிர்காலம் என்பதும் அது வரும்போது அது நிகழ்காலத்துல தான் வருகிறது. இறந்த காலம் என்பதும் ஒரு நிகழ்காலமாக இருந்ததுதான் இறந்த காலமாகிறது. எதிர்காலம் என்பது அது நிகழ்காலம் ஆகப் போகிறது. இறந்த காலம் என்பது நிகழ்காலமாக இருந்ததை நாம் நினைவு கூறுகிறோம், அதுவே இறந்த காலம். இதுதான் அதனுடைய தத்துவம். ஆகவே இறந்த காலம் எதிர்காலம் என்பது கூட என்னன்னா அதுவும் நிகழ்காலமே. அது நிகழ்காலத்தில் இருந்ததுனாலதான் அதெல்லாம் ஏற்படுகிறது. நிகழ் ஒன்றே என்று உண்மை தேராது. இன்று உண்மை தேராது. இன்றுங்கிறது இங்க அந்த இலக்கணத்திற்காக நிகழ்காலத்தை குறிக்கிறது. இன்றைய நாள் உண்மை தேராது. நிகழ்ற இன்றைய நாள் மட்டுமே நிகழ்வொன்றே இருக்கிறது என்ற உண்மை அறியாது. தேராது என்றால் அறியாது, உணராது, ஆராயாது. அப்போ நிகழ்வொன்றே இன்று, இன்று என்பது மட்டுமே நிகழ்கின்றது. இன்று என்று என்பது மட்டுமே உண்மை, தேராது என்று அறியாமல் இறப்பு எதிர்வு தேர உணல். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தேர அறிய உணல், அறிய முயற்சிப்பது, அறிய முயற்சிப்பது ஒன்று இன்றி என்ன உணர். ஒருவரை எண்ணிக்கைகளை என்ன சொல்லுகிறார்கள்? நமக்கு ஆரம்பத்தில் எண்ணிக்கைகளை என்ன பழக்கும்போது அந்த குழந்தையை பார்த்து சொல்லு பார்க்கலாம், எண்ணிக்கைகளை ஆரம்பித்து நூறு வரை சொல் என்று சொல்கிறார்கள். அந்த குழந்தை ஒன்று என்பதை விட்டுவிட்டு இரண்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. இரண்டு, மூன்று, நான்கு. அதற்கு ஒப்பானது ஒன்று இன்றி என்ன உணர். ஒன்று அப்படிங்கிற முதல் எழுத்து இருக்கு இல்லையா, அதைய விட்டுட்டு அது இருப்பதே தெரியாமல் இரண்டிலிருந்து ஆரம்பிப்பது போல என்று பகவான் கூறுகிறார். அதாவது என்னவென்றால் இதுதான் எல்லாவற்றிற்கும் முதன்மையான ஒரு ஆத்ம ஞானம். எது? நிகழ்காலம் ஒன்றே உள்ளது, நிகழ்வொன்றே இன்றி உண்மை தேராது. இன்று மட்டுமே உண்மை, இந்த கணம் மட்டுமே உண்மை, நிகழ்காலம் மட்டுமே உண்மை என்பதை அறியாது இறந்த காலத்தை பற்றி எதிர்காலத்தை பற்றி ஆராய்ந்து கொண்டிருப்பது, எண்ணிக்கை சொல்லும்போது ஒன்று என்பதை விட்டுவிட்டு இரண்டு மூன்று நான்கு என்று தொடங்குவது போல அர்த்தம். இது முதல் முதல் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, ரெண்டு மூணு எல்லாம். அதுபோல நிகழ்காலத்தில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே உண்மை என்பதை முதல்ல உணர வேண்டும். அப்புறம் அதை எப்படி நாம் பயிற்சிக்கு கொண்டு வருவது, அதுதான் அடுத்த கட்டம். அதற்கான பல செய்யுள்கள் தொடர்ந்து வருகின்றன. ஆனால் இது உண்மையில தத்துவம். இந்த தத்துவத்தை மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நிகழ்காலம்தான் உண்மை, இப்ப இருக்கிறது உண்மை, நேற்று போய்விட்டது, நாளை வருமோ வராதோ தெரியாது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது நாம் நிகழ்காலத்தில் இல்லாமல் நம்மளுடைய உணர்வு மனம் இறந்த காலத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நாம் இல்லாத ஒன்றில் நமது உள்ளுணர்வு சென்று விட்டது, இறந்த காலம் முடிந்து விட்டது. அதுக்கு பேரே இறந்த காலம், டெட்டு, ஆல்ரெடி டெட்டு. அதையே நம்ம உள்ளுணர்வு பயணம் செய்கிறது. எதிர்காலம் அது வருமோ வராதோ எப்படி இருக்குமோ தெரியாது. உண்மையிலே இருப்பது என்ன? இப்போ இந்த கணம், இந்த நாள் நமது கையிலே உள்ளது. ஆகவே இதில் நாம் மனம் ஊன்றி, உள்ளுணர்வை ஊன்றி, be conscious of the present moment என்று சொல்வார்கள். இந்த கணத்திலே இந்த சனத்திலே இருக்க வேண்டும் என்று தியானத்தை செய்வதற்கான ஒரு வழிமுறை இந்த சனத்திலேயே நிற்க வேண்டும். அப்போ மனமற்ற நிலை ஏற்படும். அப்போது என்ன ஏற்படும்? மனமற்ற நிலை. ஏன் மனம்னா என்ன? மனம்னா மனதுக்குள்ள என்ன இருக்கிறது? ஒன்று இறந்த காலம் இருக்கும், அல்லது எதிர்காலம் இருக்கும். இந்த ரெண்டை தவிர மனதிற்குள்ளே எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்வார்கள். எதிர்காலம் கூட இறந்த காலத்தை பயன்படுத்தி இறந்த காலத்தினுடைய அறிவினை கொண்டு எதிர்காலம் நினைக்கப்படுகிறது. ஆகவே எதிர்காலம் என்பது என்ன? ப்ரொஜெக்டட் பாஸ்ட். இறந்த காலத்தை எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் ஒரு பிரதிபலிப்பு.
எதிர்காலங்கிறத பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியில் என்ன தெரியுதுன்னா இறந்த காலத்திலிருந்து வந்த அறிவு தான் எதிர்காலம். புதிதாக எதுவும் தோன்ற வாய்ப்பே இல்லை. அப்போ நிகழ்காலம் என்பதே உண்மை என்பது தான் இதனுடைய தத்துவம். ஏன் உண்மை? அப்போ இற இறந்த காலம் பொய்யா? பொய். என்னென்றால் அது திரும்ப வராது, அது முடிந்து விட்டது, இறந்து விட்டது. எதிர்காலம் என்பது எதிர்காலத்தின் இறந்த இறந்த காலத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் எதிர்காலம். எதிர்காலம் என்று தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுடைய இறந்த கால அறிவை கொண்டே எதிர்காலத்தை நாம் சிந்திப்பதால் எதிர்காலமும் இறந்த காலத்தில் பயன்படுத்தி அதனை சார்ந்து உள்ளது. நிகழ்காலம் என்பது எதையும் சார்ந்தில்லை. அது வைப்ரேட்டிங்கா இப்ப இருக்கு, அது உண்மையிலேயே இருக்கு. நேற்றைக்கு இருக்கா? இல்லை. நாளைக்கு இருக்கா? இல்லை. இப்போது இருக்கா? இருக்கு. அப்போ இதுதான் சத்தியம். இப்போது இருப்பதே சத்தியம். சத்தியம்ங்கிறது என்ன? இருப்பது, உள்ளது. அந்த உள்ளது என்பது இப்போது மட்டும்தான் இருக்கிறது. நிகழ்காலம் மட்டுமே உள்ளது, உண்மை என்று கூறுகிறோம். உள் மை உண்மை உள்ளது. அப்போ எதிர்காலம் இறந்த காலத்தை விட்டு மனது நிகழ்காலத்துக்கு வரும்போது தியானம் ஏற்படுகிறது. இது இன்னும் ரொம்ப டீப்பாக பார்க்கணும். இன்னும் பல உதாரணங்களோடு பல செயல்கள் மூலமாக இந்த தத்துவத்தை நாம் பார்க்க வேண்டும். இந்த மனது ஏற்றுக்கொள்ளாது, உடனே ஏற்றுக்கொள்ளாது, ரொம்ப எதிர்க்கும். ஆகவே இதனுடைய உண்மையான அடிப்படையான தத்துவத்தை மேலும் மேலும் பார்க்க உள்ளோம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று எல்லோரும் வாழ்வார்களாக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.